மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. வாஸ்து ஸ்ரீ நந்தா துரைசாமி. வாஸ்து ஞானத்தின் ஒளியாக ஆயிரக்கணக்கான இல்லங்களிலும் அமைதியும் செழிப்பும் நிலைக்க அர்ப்பணிப்புடன் சேவை செய்தவர். ஒருவர் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் தன் வீடு சிறப்பாக அமைய வேண்டும் என்ற எண்ணத்திலும் சிந்தனையிலும் கொண்டு தன் அனுபவத்தை வைத்து ஜோதிடத்தின் கிரகத்தின் இணைத்து ஒருவர் வாழ்க்கையில் மேன்மை அடைவதற்கு எப்படி வீடுகள் அமைய வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்று பல ஆராய்ச்சிகள் செய்து பல மாணவர்களையும் உருவாக்கிய வள்ளலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஜோதிடம் வாஸ்து இணைந்து ஒருவர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் அடைய முடியும் என்று ஒரு நிரூபித்து காட்டிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த சிந்தனையாளர். வாஸ்து என்பது கட்டிட அமைப்பு மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஓட்டத்தை சீரமைக்கும் ஒரு அறிவியல் என்பதை மக்களுக்கு உணர்த்தியவர். பலரின் வாழ்க்கையில் தடைகள் நீங்க, தொழில் வளர, குடும்பங்களில் ஒற்றுமை மலர அவரது ஆலோசனைகள் ஒரு வழிகாட்டும் விளக்காக மாறியுள்ளது. திசை திருந்திய வீடுகள் போலவே திசை தெரியாமல் தவித்த பலரின் வாழ்வையும் சரியான பாதைக்கு திருப்பியவர். அவரது வாஸ்து சேவை நம்பிக்கையை உருவாக்கி நன்மையை நிலைநாட்டி எதிர்காலத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. அதனால்தான் இன்று வாஸ்து உலகமே பெருமிதத்துடன் தலை வணங்க வாஸ்து திலகம் என்ற உயரிய பட்டம் வாஸ்து ஸ்ரீ நந்தா துரைசாமி அவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் வழங்கப்படுகிறது.